வைரமுத்தோட பாடல் வரிகளை அவர்கிட்ட கேட்காமலே படத்தை இழப்பா வைக்கிறதா அவர் கொந்தளிச்சிருக்காரு.
நல்லா கொந்தளிப்பார். அவர் என்ன புதுசாக வந்து டெஸ்ட் டியூப்பில் போட்டு ஏதாவது கண்டுபிடிச்சாரா? தமிழில் இருக்க வார்த்தைகளை சொல்லி அவர் பாட்டு எழுதினார். அதுலேயும் கூட வந்து பொன்மாலை பொழுது, பூவை பூச்சூடவா, இந்த மாதிரி பாட்டை கூட வந்து தலைப்பாக வச்சுருக்காங்க சொல்லலாம். ஆனால் அதில் வந்து நிறையா படத்தோட பேரை பட்டியலிட்டிருக்காரு. அதில் காமெடின்னு பார்த்தீங்கன்னா உயிரே அப்படிங்கிற தலைப்பை, என் பாட்டு வரி உயிரே, அதை போய் தலைப்பாக பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்கிறாரு. உயிரேன்னு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு சொன்னது இல்லையா நாங்கள்? இது என்னங்க கொடுமையாக இருக்குது. அடுத்து இன்னொன்று என்னவளே அப்படிங்கிற என் பாட்டு வரியை வச்சுருக்காங்க சொல்கிறார். என்னவளேங்கிறது இங்கே சங்க காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஐயா. ஏ வைரமுத்தண்ணே, சங்க காலத்துலேருந்தே என்னவளேங்கிற வரியில இருக்குது. இதை விட இன்னொன்று சொல்லியிருக்கார், சண்டைக்கோழி. சண்டைக்கோழிங்கிற பேரை நாங்கள் எங்களுக்கு தெரியாதா? அந்த வார்த்தையே தெரியாதா? யாருக்குமே தெரியாதா? சண்டை சேவல் விடுறது, சண்டை விடுறதே எங்களுக்கு வேலையே. எங்களுக்கு சண்டைக்கோழிங்கிற பேரே தெரியாதா? அதை சொல்லியிருக்காரு. சண்டைக்கோழிங்கிறது நான் கண்டுபிடிச்ச வார்த்தைன்றிருக்காரு. அடுத்து இன்னொன்று சொல்லியிருக்காரு, இதே பெரிய ஹைலைட்டு, தென்மேற்கு பருவக்காற்று. இதே நான் தான் வந்து கண்டுபிடிச்ச வார்த்தை, இந்த பாட்டு வரியை வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அநியாயம் இல்லையாங்க? அப்படின்னா இந்திய வானிலை மையமே கிடையாதா? அவங்க காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கிருச்சு, இனிமேல் மழை பெய்யும், வடகிழக்கு பருவக்காற்று தொடங்கிருச்சு, மழை பெய்யும், நான் வருஷம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? அந்த வரி வந்து உங்கள் தான். என்னங்க வைரமுத்தனை எதையும் சேர்த்து போட்டு கசக்கி அடிச்சு விட்டீங்களா? தமிழை போற்றி.